அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் சிங்கை அவைக்கு வருகை தந்துள்ள ஊடகவியலாளர்கள் அனைவருக்கும் நன்றிகள். சிங்கை அவை என்பது ஒரு சிங்கை என்பது தமிழர் பரப்பில் நீண்ட காலமாக ஒரு மன்னர் கால அரசியல் நிலவி வந்தது. அந்த சிங்கை என்பது ஒரு மன்னர் கால நிலை அடிப்படையில் சிங்கை அவைக்கு வருகை தந்துள்ளீர்கள். இந்த அவை என்பது பல மக்கள் மன்னர்கள் கூடி நிகழ்ச்சிகளை மேற்கொள்ளும் இடம். அந்த அடிப்படையிலே இந்த சிங்கை அவையில் நீங்கள் வருகை தந்துள்ளீர்கள். அனைவருக்கும் நன்றிகள். இதில் முக்கியமாக இன்று மூன்று விடயங்களை கூற விரும்புகின்றேன். இலங்கை அரசியல் நிலைப்பாடு முதலாவதாக. நான் பலமட்ட பிரச்சாரங்களை மேற்கொண்டு வருகின்றேன். அந்த அடிப்படையில் இலங்கை அரசியல் நிலைப்பாடு எவ்வாறு உள்ளதென்றால், முதலாவது இனவாத அரசியலாகவும் இரண்டாவது சலுகை அரசியலாகவும் காணப்படுகின்றது. இனவாத அரசியல் தேசிய கட்சிகளாக இருக்கட்டும், தமிழ் தேசிய கட்சிகளாகட்டும், தொடர்ந்தும் இனவாத அரசியலையே எமது தமிழர் மரப்பரப்பில் விதைத்து வருகின்றார்கள். தேசிய கட்சிகளின் சலுகை அரசியல் ஒரு வியாபாரமாக காணப்படுகின்றது. அந்த இரண்டையும் களையும் நோக்கில் ஒரு அரசியல் கலாச்சாரம் புதிய மாற்றம் பெற வேண்டும் என்ற நிலைப்பாட்டிலே எனது தெளிவான சிந்தனை உள்ளது. அரசியல் நிச்சயமாக மக்கள் மயப்படுத்தப்பட வேண்டும். எமது அரசியல் தலைவர்கள் அரசியலினை மக்கள் மயப்படுத்த தவறிவிட்டார்கள் என்பதே எனது சரியான நிலைப்பாடு. நிச்சயமாக மக்கள் இம்முறை தேர்தலில் அதனை ஒரு மாற்றத்துக்கான நம்பிக்கையின் அடிப்படையில் நிச்சயம் இத்தேர்தலில் மாற்றியமைப்பார்கள். சலுகை அரசியல் தேசிய கட்சிகள் தொடர்ந்தும் அந்த சலுகை அரசியலை விதைத்துக் கொண்டு வருகின்றது எமது தமிழர் பரப்பில். அது இம்முறை தேர்தலில் களையப்படும். இரண்டாவது முக்கியமான விடயம் எனது அரசியல் பிரவேசம். ஏன் அரசியலுக்கு வாரீங்கள் வாரீங்கள் என்று அனைவரும் கேள்வி கேட்கின்றார்கள். நிச்சயமாக எனது அரசியல் பிரவேசம் பணம் உழைப்பதற்கான ஒரு அரசியல் பிரவேசமாக இல்லை. இரண்டாவது புகழுக்கான அரசியல் பிரவேசமாக இல்லை. ஒரு மக்கள் பிரதிநிதி எவ்வாறு வாழ்ந்து காட்டப்பட வேண்டும் என்ற ஒரு நோக்கினை மக்கள் பிரதிநிதி சரியானவராக இருக்கும் போது பட்சத்திலே, ஒரு அறம் சார்ந்தவராக இருக்கும் பட்சத்திலே ஏனைய இளைஞர்களுக்கு ஒரு சரியான வழிகாட்டியாக இருக்கும் என்று எனது வாழ்க்கை பயணம், அரசியல் ரீதியான வாழ்க்கை பயணம் அமையும் என்பதே எனது நிலைப்பாடு. மூன்றாவது இறுதியாக இலங்கை நிலை. அண்மையில் இலங்கை நிலையை நாங்கள் பார்க்கும் பொழுது தேசிய மக்கள் சக்தியின் அறிவிப்பு எவ்வாறு இருந்ததென்றால், தமிழர் பரப்பில் ஒரு பொருளாதார பிரச்சனையே ஒரு பாரிய பிரச்சனையாக உள்ளது என்று கூறினார்கள். ஆனால் அது நிஜமல்ல. இலங்கையை பொறுத்தமட்டில் ஒட்டுமொத்த இலங்கையுமே ஒரு பொருளாதார பிரச்சனையை எதிர்கொள்கின்றது. அது அனைவரும் அறிந்த விடயம். ஆனால் தமிழர் பரப்பில் இரண்டு பிரச்சனைகள் மிக முக்கியமாக உள்ளது. அரசியல் தீர்வு தொடர்பான பிரச்சனை 75 ஆண்டு காலமாக தீர்க்கப்படாத பிரச்சனையாகவும், பொருளாதார ரீதியான பிரச்சனை ஒரு பாரிய சிக்கலை எமது பரப்பில் காணப்படுகின்றது. என்னை பொறுத்தமட்டில் நான் ஒரு அரசியல் விஞ்ஞானம் கற்ற ஒரு சட்டத்தரணியாகவும் பொருளாதார கற்கை கற்ற ஒரு பொருளாதார சிந்தனை உள்ளவனாகவும் இக்களத்தில் இப்போட்டியில் பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிடுகின்றேன். மக்களின் எதிர்பார்ப்பு இம்முறை அரசியல் சிந்தனையுள்ள, பொருளாதார சிந்தனையுள்ள, மண்ணையும் மக்களையும் நேசிக்கிற இளைஞனே இம்முறை தேர்தலில் வெற்றி பெற வேண்டும் என்பது மக்கள் எதிர்பார்ப்பு. உதாரணமாக எமது பொருளாதார நிலையை பொறுத்தமட்டில், இலங்கையை பொறுத்தமட்டில் நீங்கள் அனைவரும் அறிந்திருப்பது, இலங்கை தற்பொழுது ஒரு சுற்றுலாத்துறையில் ஒரு பெரும் கணிசமான எதிர்பார்ப்பினை கொண்டுள்ளது, அந்நிய செலாவணியை பெற வேண்டும் என்று. அண்மையில் நான் இங்கிலாந்து சென்ற போது ஸ்கொட்லாந்து பார்லிமெண்ட் சென்றபோது பார்லிமெண்டில் இவ்வாறான ஒரு பர்ஸ் விற்கப்பட்டது. இது ஸ்கொட்லாந்து பார்லிமெண்ட் இலச்சினை. இந்த இலச்சினையை அடிப்படையாக கொண்டு பார்க்கும்போது அனைவரும் வந்து பார்லிமெண்ட் செல்லக்கூடிய ஒரு வாய்ப்பு உள்ளது. ஒரு சுற்றுலாத்துறை சார்ந்த சுற்றுலாத்துறை சுற்றுலா ஒரு ஒரு சுற்றுலாத்துறை சுற்றுலா செல்பவர்களும் அப்பார்லிமெண்ட்டுக்கு சென்று அதனை அணுகக்கூடிய வகையில் உள்ளது. ஆனால் எமது பாராளுமன்றம் அவ்வாறான நிலையில் இல்லை. ஏதோ ஒரு பெரிய ஒரு கேம்புக்குள்ளே இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் அமையப்போகின்ற சிறந்த பாராளுமன்றத்தில் சிறந்தவர்களை தெரிவு செய்யுங்கள், ஒரு மாற்றம் ஏற்பட வேண்டும். ஏற்கனவே கூறியிருந்தேன், இலங்கை நிலை பொருளாதாரத்தில் மாற்றப்பட வேண்டும். அது வந்து இலங்கை பொருளாதாரம் ஒரு சுற்றுலாத்துறையில் பாரிய மாற்றத்தினை ஏற்படுத்த வேண்டும். அவ்வாறே வடக்கு கிழக்கிலும் ஒரு தமிழர் பரப்பிலும் சுற்றுலாத்துறை ஒரு பாரிய மாற்றத்தினை ஏற்பட வேண்டும். பொருளாதார நிலையிலும் அரசியல் தீர்வு நிலையிலும் என்னால் சரிசமனாக இரண்டையும் கொண்டு செல்ல என்னால் முடியும். அந்த அடிப்படையிலே எனது போட்டி இம்முறை பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிடுகின்றேன். இப்பொழுது இதுதான் எனது முக்கியமான இன்றைய ஊடக சந்திப்பில் தெரிவிக்க வேண்டிய விடயம். அரசியல் தீர்வு தொடர்பான நிலைப்பாடு எவ்வாறு இருக்கும் என்று அனைவரும் கேட்கக்கூடிய விடயம். என்னை பொறுத்தமட்டில் இப்பொழுது நாங்கள் 13 அல்லது 13+ அல்லாட்டி சமஷ்டி என்ற மூன்று நிலைப்பாட்டில் அனைத்து கட்சிகளும் தெளிவாக உள்ளார்கள். எனது நிலைப்பாடும் அவ்வாறே உள்ளது. தெற்கில் ஒரு இடதுசாரி கொள்கை கொண்ட ஒரு புதிய கௌரவ ஜனாதிபதி அவர்கள் பதவியேற்றுள்ளார்கள். அவரும் தொடர்ந்தும் ஒரு பேரினவாத சிந்தனையற்று மக்களையும் இலங்கையையும் நேசிக்கக்கூடிய ஒரு வல்லமை கொண்டு காணப்படும் பட்சத்தில் அவருடன் இணைந்து 100% என்னால் பயணிக்க முடியும். ஆனால் ஏற்கனவே அமைந்த ஒரு பேரினவாத கட்சிகளின் செயற்பாடு போன்று தேசிய மக்கள் கட்சியினதும் செயற்பாடு காணப்படும் பட்சத்தில் முற்றுமுழுதாக தமிழ் மக்களின் அபிலாசைகளுக்காகவே எனது குரல் ஒலிக்கப்படும் என்று கூறிக்கொள்கின்றேன். இப்பொழுது சமூகமளித்துள்ள ஊடகவியலாளருக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். மேலும் உங்களிடமிருந்து ஒரு ஆக்கபூர்வமான கேள்விகளை எதிர்பார்க்கின்றேன். அதுவே எனது நிலைப்பாட்டினை மக்கள் மத்தியில் சரியான நிலைப்பாட்டினை கொண்டு செல்ல முடியும்.
தேர்தலில் மாற்றம் தொடர்பாக அதிகமாக பேசப்படுது, புதியவர்கள் உள்ள வரணும். இந்த புதியவர்கள் என்று சொல்றது வந்து ஒன்று பாராளுமன்றத்துக்கு புதியவர்கள், இன்னொன்று அரசியலுக்கே புதியவர்கள்.
ஏற்கனவே கள அரசியல்ல இருந்து பிரதேச சபை, நகரசபை அப்படி அந்த மட்டங்கள்ல செயற்படாதவர்கள் புதிதாக களமிறங்கி இருக்கிறார்கள். அப்படித்தான் நீங்களும் ஆரம்ப மட்டத்தில் அரசியல் உங்களுக்கு கடந்த கால அரசியல் வரலாறுகள் இல்லை. இந்த மாற்றம் என்ன நம்பிக்கையில மக்கள் உங்களை ஆதரிக்கணும்னு
நிச்சயமாக நீங்கள் அனைவரும் நன்கு அறிந்திருப்பீர்கள். ஜனாதிபதி சட்டத்தரணி சுமந்திரன் ஐயா அவர்கள், ஜனாதிபதி சட்டத்தரணி ஐயா அவர்கள், சுமந்திரன் ஐயா அவர்கள் தேசிய பட்டியலூடாக அரசியலுக்கு வருகின்றார்கள். நீங்கள் கேட்டபோது உள்ளூராட்சி சபையில் வந்தாரா, மாகாண சபையில் வந்தாரா? இல்லை. ஸ்ரீதரன் ஐயாவை நன்கு அறிவீர்கள். ஸ்ரீதரன் ஐயா உள்ளூராட்சி சபை, மாகாண சபையில் போட்டியிட்டாரா? ஒரு ஆசிரியராக இருந்து அரசியல் வந்துட்டார். என்னை பொறுத்த மட்டில் ஒரு 10 வருட அரசியல் ரீதியான கற்கை நெறியும் பொருளாதார ரீதியான கற்கை நெறியும் நான் கற்றுள்ளேன். இப்பொழுது நீண்டகால அரசியல் அவதானம் என்னிடம் காணப்படுகின்றது. 2020ஆம் ஆண்டில் இருந்து அரசியல் அவதானியாக உள்ளேன். மக்களுடன் மக்கள் பயணித்திருக்கின்றேன். அந்த வகையில் என்னிடம் காணப்படுகின்ற 5 அம்ச அடிப்படையான பண்புகள் காணப்படுகின்றது. தலைமைத்துவம் ஒரு முக்கியமான விடயம், முயற்சியாண்மை, பொருளாதார ரீதியாக எமது மண்ணில் பற்றாக்குறையாக காணப்படுகின்றது முயற்சியாண்மை. மூன்றாவது கல்வி, கல்வி சார்ந்து அரசியல் ரீதியான கல்வி சட்டத்தரணியாகவும் பொருளாதார ரீதியாக பொருளியல் நிபுணராகவும், விளையாட்டுத்துறை முக்கியமாக எமக்கு தேவையான விளையாட்டுத்துறை தொடர்பாக ஒரு பாடசாலை காலம் முதல் பல்கலைக்கழகம் வரை இன்று வரை உதைபந்தாட்டம் தொடர்பாக எனது நீண்டகால பயணம் காணப்படுகின்றது. கலை கலாச்சாரம், இந்த 5 அம்சங்களை கொண்ட ஒரு ஆளுமை மிக்க இளைஞனாக மக்கள் மத்தியில் நான் பயணித்திருக்கின்றேன். அந்த அடிப்படையில் உள்ளூராட்சி சபை, மாகாண சபை என்பது எனது இலக்கல்ல. எனது இலக்கில் நான் தெளிவாக குறிக்கோளாக இருந்திருந்தேன். பாராளுமன்றமே எனது இலக்கு. போன முறை உள்ளூராட்சி சபையில் போட்டியிட்டிருந்தேன். ஏனென்றால் எனது அறிமுகத்துக்காகவே அத்தேர்தலில் போட்டியிருந்தேன்.
உங்களோட தந்தையை பொறுத்தவரையும் அவர் செல்வந்தராக இருக்கின்ற காரணத்தினால்தான் நீங்களும் அரசியலுக்கு வந்திருக்கிறீர்கள். ஒரு சாதாரண தந்தையினுடைய மகனாக இருந்திருந்தால் அவர் அரசியலுக்கு வந்திருக்கிற வேண்டிய நோக்கம் இருந்திருக்கும் உங்களுக்கு.
நிச்சயமா ஒரு இளைஞர்கள் அரசியலுக்கு வருவது எவ்வாறான ஒரு கடினமான சிக்கல் என்பதை நான் நன்கு அறிவேன். நிச்சயமாக அண்மைய காலத்தில் ஒரு சட்டத்தரணியுடன் கயத்திருந்தேன். நிச்சயமாக இந்த ஒரு கட்சி அரசியல் என்பது ஒரு மாயை. அந்த கட்சி அரசியல் மக்கள் மயப்படுத்தப்படவில்லை. ஒரு கட்சிக்கு எதிராக செயற்படக்கூடிய வல்லமை கொண்ட ஒரு சுயேட்சை குழுக்கள் தோன்றினால்தான் நாங்கள் கட்சியினை எதிர்த்து அரசியல் செய்யப்பட முடியும். அந்த அடிப்படையில் இம்முறை இத்தேர்தலில் சுயேட்சை குழுவின் வெற்றியானது ஒரு இலங்கை வரலாற்றிலே ஒரு பாரிய வெற்றியினை ஈட்டித்தரும் என்று நான் நம்புகின்றேன். அந்த தன்னம்பிக்கையுடன் போட்டியிடுகின்றேன். நீங்கள் கூறியது போது இம்முறை தேர்தல் என்னை பொறுத்த மட்டில் எனது வெற்றி அல்ல, எனது தந்தையாரின் வெற்றியாக காணப்படும். ஏனென்றால் நான் நம்பியிருந்தேன், இவ்வாறான ஒரு செல்வாக்கினை கொண்டுள்ள எனது தந்தையார் நேரடியாக அரசியலுக்கு வந்திருக்கலாம். ஆனால் அவரது விருப்பம் கூட படித்த இளைஞர்கள், ஆளுமை மிக்கவர்கள் அரசியலுக்கு வர வேண்டும் என்று. இப்பொழுது எனக்காக பிரச்சாரம் அதிக மட்டத்தில் செய்பவர் எனது தந்தையார்.
அந்த தந்தையாரின் ஒரு என் மீது அவர் கொண்டுள்ள நம்பிக்கை, மக்களும் என் மீது நம்பிக்கை கொள்ளுவார்கள் என்ற அடிப்படையிலே இத்தேர்தலில் நான் போட்டியிடுகின்றேன். நிச்சயமான ஒரு மாற்றத்துக்கான நம்பிக்கையாக தன்னம்பிக்கையுடன் பயணிக்கின்றேன். ஒரு பாரிய வெற்றியினை ஈட்டுவேன் இத்தேர்தலில்.
பிரச்சார நடவடிக்கைகளுக்காக பல இடங்களுக்கு பயணித்திருக்கிறீர்கள். அப்ப புதிதாக இனங்கள் பொறுத்தவரையில் மக்கள் ஒரு என்னத்தை எதிர்பார்க்கிறாங்க? இந்த அரசியல்வாதிகள் புதியவர்கள் வந்து என்னத்தை மக்கள் எதிர்பார்க்கிறாங்க?
நிச்சயமா இரண்டு வகையான சிந்தனையில் மக்கள் காணப்படுகின்றார்கள். அதை தான் நான் கூறியிருந்தேன் ஏற்கனவே. இனவாத அரசியலும் காணப்படுகின்றது, சலுகை அரசியலும் காணப்படுகின்றது. மக்கள் மத்தியில் பெருமளவான இளைஞர்களை சந்திக்கும் பொழுது, அண்ணா நாங்கள் போராடியவர்கள், நிச்சயமாக அதனை கைவிட்டு பயணிக்காதீர்கள் என்ற ஒரு பாரிய விடயத்தினை ஒரு 20-22 வயது உள்ள நபர்களும் கூறியக்கள் எனக்கு ஒரு அந்த சிந்தனை எவ்வாறு ஆக்கப்பூர்வமாக அவர்களிடம் சென்றுள்ளது என்பதில் நான் தெளிவாக உள்ளேன். இரண்டாவது விடயமாக கூற வேண்டும், அந்த சலுகை அரசியல் என்றது. இந்த பொருளாதார ரீதியாக பின்தங்கியுள்ள நபர்களை எமது அரசியல்வாதிகள் அரசியல் இவ்வாறு தான் உள்ளது என்பதை ஒரு சலுகை அடிப்படையில் விலை பேசும் வியாபார நடவடிக்கையாக மேற்கொண்டுள்ளார்கள். ஆனால் அவர்களும் தெளிவாக உள்ளார்கள், மக்களுக்கு எவராது நல்லது செய்தால் காணும் என்ற நிலையில் காணப்படுகின்றார்கள். ஆகவே இரண்டும் எமக்கு முக்கியமான விடயம். அரசியல் தீர்வு முக்கியம், அதனுடன் பொருளாதார நடவடிக்கை என்பது முக்கியம். அந்த இரண்டையும் மக்கள் மயப்படுத்த வேண்டிய தேவை அரசியல் தலைமைத்துவங்களில் காணப்படுகின்றது. அதனை எமது கடந்த 15 வருட அரசியல் தலைமைத்துவங்கள் செய்ய தவறியமையே எனது பிரவேசமாக உள்ளது. அதற்கான ஒரு தீர்வினை என்னால் கொண்டு வரப்பட முடியும் என்று கூறுகின்றேன்.
இப்ப தேர்தல் பிரச்சார நடவடிக்கைகள் எல்லாம் முடியறதுக்கு இன்னும் 3-4 நாட்கள் தான் இருக்குது. இப்ப கணிசமான ஊர்களுக்கு பயணித்திருக்கிறீர்கள். இந்த தேர்தலில் வார முடிவு எப்படி இருந்தாலும் தொடர்ச்சியாக நீங்கள் ஒரு தனி கட்சியாக இயங்குவதா, தொடர்ச்சியாக அரசியலில் இயங்குவதாக இருந்தால் ஒரு தனி தரப்பாக இயங்குவதற்கு தீர்மானித்திருக்கிறீர்களா, இல்லைன்னு சொன்னால் ஏதாவது ஒரு தேசிய கட்சியோடு சேர்ந்து அல்லது தமிழ் தேசிய கட்சியோடு சேர்ந்து போறதுக்கான திட்டம் இருக்கா?
நிச்சயமாக இத்தேர்தலில் பிரச்சாரம் போது நான் கூறுவது பெருமளவானவர்களிடம் கூற முடியாது, ஆனால் சில நெருக்கமானவர்களிடம் கூறியிருக்கின்றேன். இத்தேர்தல் வந்து எனது ஒரு 6 வருடமான ஒரு தவிப்பு, ஒரு ஏக்கம் என்ற அடிப்படையில் இத்தேர்தலில் போட்டியிடுகின்றேன். நீண்டகால காத்திருப்பு கூட. என்னை பொறுத்தமட்டில் இத்தேர்தலில் ஒரு வெற்றியினை ஈட்டினால் ஒரு தமிழர் பரப்பில் ஒரு பாரிய மாற்றத்தினை என்னால் ஏற்படுத்தப்பட முடியும். அந்த தேர்தலில் ஒரு தோல்வியினை சந்திக்கும் பட்சத்தில் தேர்தல் அரசியலிலிருந்து முற்றுமுழுதாக ஒதுங்கி அரசியல் மக்களுக்கான எனது சமூக பணி தொடர்ந்து காணப்படும். அந்த வகையில் நான் கூறுகையில் அறிவோம் ஆள்வோம் செயல் திட்டம் மக்களுக்கு அரசியல் ரீதியாகவும் பொருளாதார ரீதியாகவும் விழிப்புணர்வும் அரசியலினை மக்கள் மயப்படுத்தப்பட வேண்டிய தேவை உள்ளது. அது எதிர்வரும் 14ஆம் தேதி மக்கள் கையில் நான் அதனை விடுகின்றேன். இத்தேர்தல் களத்தில் நின்று நான் எனது முதல் வெற்றியை கண்டுவிட்டேன். இனி மக்கள் ஒரு பாரியனை வெற்றியை சந்திக்க வேண்டுமென்றால் அவர்களது கையில் உள்ளது. எனது அரசியல் பயணம் ஒரு பெரிய மாற்றம் நோக்கி பயணிக்க வேண்டுமா அல்லது ஒரு சிறிய சமூக பணியுடன் நிறுத்த வேண்டுமா என்று மக்கள் தீர்மானிக்கப்பட வேண்டும்.
தமிழ் மக்கள் மத்தியில் இருக்கின்ற பிரதான கட்சிகள் சமஷ்டி குறித்து ஒரு சில கட்சிகளும், அதே போன்று ஒரு நாடு இரு தேசம் என்று கொள்கையில் இன்னும் ஒரு கட்சியும், மத்தியில் கூட்டாட்சி மாநிலத்தில் சுயாட்சி என்று இன்னும் ஒரு கட்சி, இவ்வாறு கருத்துக்களை எல்லாம் கூறுகின்ற நேரத்திலே உங்களுடைய ஆட்சி அமையுமாக இருக்கும், நீங்கள் நாடாளுமன்றம் செல்வீர்களாக இருந்தால் அப்படிப்பட்ட ஒரு இலக்கு உங்களிடம் இருக்கிறது?
நிச்சயமாக என்னுடைய இலக்கு இவ்வாறே உள்ளது. ஒரு 2029ற்குள் ஒரு நீடித்த நிலையான அரசியல் தீர்வினை பெற்றுத்தர வேண்டும். நிச்சயமாக அவ்வாறு என்னால் பெற்றுத்தர முடியாவிட்டால் நான் அரசியலில் இருந்து ஒதுங்குகின்றேன். ஏனென்றால் மக்களை விட்டுவிட்டு செல்லவில்லை. மக்கள் 75 வருடமாக அரசியல் தீர்வு தொடர்பாக ஒரு ஏக்கமாக உள்ளார்கள். 2029ஆம் ஆண்டு எனது சரியான நிலைப்பாட்டில், எனது பிரச்சாரத்தில் எமக்கான தீர்வு 13ஆ அல்லது 13 பிளஸ்ஸா அல்லது சமஷ்டியா என்று ஒரு மூன்றினை தெளிவாக சிந்தனையில் தெளிவுபடுத்தி எனது பிரச்சாரத்தினை மேற்கொள்வேன். ஆனால்
இப்ப இதுதான் உங்களோட பிரதானமான முதலாவது தேர்தல். இப்பதான் நீங்க பாராளுமன்ற தேர்தலை முதல் முறையாக எதிர்கொள்றீங்க. ஆனா அந்த முதலாவது தேர்தலையே நான் நீங்க எதிர்பார்த்த முடிவு கிடைக்காட்டிக்கு நான் அரசியல் விட்டு ஒதுங்குவேன், அரசியல் விட்டு ஒதுங்குவேன்னு சொல்றது வந்து அது எப்படி சரியா இருக்கும்? ஒரு அரசியல்ன்றது ஒரு நீண்ட கால பயணம் தான். முதல் தோல்விக்கு பிறகே நான் போயிடுவேன்னு சொல்றது எப்படி ஒரு சரியான அணுகுமுறையா இருக்கும்?
நிச்சயமா அரசியல் என்பது ஒரு நீண்டகால பயணம். ஆனால் நீண்டகால பயணத்தில் உங்களால் சரியான செயல் திட்டங்கள், உண்மையாக அரசியல் என்பது ஒரு நீண்டகால பயணம் அல்ல, ஒரு சரியான செயல் திட்டங்களை மக்கள் மத்தியில் முன்மொழிந்து அச்செயல் திட்டங்களை மக்கள் ஏற்றுக்கொள்ளாத பட்சத்தில் அவர்கள் விலக்கப்படுகின்றார்கள். நீங்கள் விலக்கப்படும் பட்சத்தில் நீங்கள் விலகி இருக்கப்பட வேண்டியிருக்கும். என்னுடைய செயல் திட்டங்கள் மக்கள் மத்தியில் நான் சரியாக ஊடக சந்திப்புகளில் மக்கள் பிரச்சார நடவடிக்கையிலும் மக்களிடம் விதைக்கின்றேன். அவர்கள் வாக்களிக்காவிட்டால் நான் ஒரு விலக்கப்பட்ட நபராக காணப்படுகின்றேன்.
ஆனால் அதை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கிறதுக்கு ஒரு கால அவகாசம் இருக்கலாம். இப்ப தேர்தல் அறிவிக்கப்பட்டதிலிருந்து இவ்வளவு காலத்துக்கு ஒரு மாச இடைவெளிக்குள்ளேயே எல்லாத்தையும் மக்கள் எங்களை ஏற்றுக்கொள்வாங்க சொல்றதுக்கு உண்மையில 394 பேர் களத்துல இருப்பாங்க ஆட்சியில. உங்களை மாதிரியே எல்லாரும் இதே ரேஸ்ல ஓடிக்கொண்டிருக்கும் போது இந்த குறுகிய கால அவகாசத்துக்கே மக்களை என்னை ஏற்றுக்கொள்ளணும் யோசிக்கிறது சரி இல்லைன்னா நான் போறேன் அப்படின்னு சொல்றது எவ்வளவு சரியா?
இல்லை, இல்லாட்டி நான் போறேன்னு சொல்லல. நிச்சயமாக மக்களுடன் மக்கள் தொடர்ந்து பயணிக்கின்றேன். மக்கள் கைகளில் இத்தேர்தலை விடுகின்றேன். சமூக ஆர்வலர்கள், ஊடகவியலாளருக்கும் ஒரு கோரிக்கையாக வேண்டிக் கொள்கின்றேன். எனது நிலைப்பாட்டினை பல மட்டத்தில் கொண்டு செல்லுங்கள், கொண்டு சேர்க்கப்பட வேண்டும் பட்சத்தில் நான் முக்கியமாக நீங்கள் கூறியது போன்று சில அமுக்க குழுக்களிடம் நான் கோரிக்கை விடுக்கின்றேன். நீங்கள் நீண்ட காலமாக அரசியல் தலைமைத்துவங்கள் ஒருமித்த நிலைப்பாட்டில் பயணிக்க வேண்டும் என்ற நிலைப்பாட்டில் உள்ளீர்கள். நிச்சயமாக எனது குறிக்கோளும் அதுவே. கட்சிகளாக பிரிந்து சென்றுள்ளார்கள். ஆனால் எனது நிலைப்பாட்டில் நான் தெளிவாக உள்ளேன். பாராளுமன்றம் செல்லும் போது அனைத்து மக்கள் பிரதிநிதிகளும் எம்பிக்களும் ஒரே ஒரு ஒருமித்த குரலில் பயணிக்க வேண்டும்.
நீங்கள் இப்பொழுது இவ்வாறு ஒரு இளைஞன் வந்துள்ளான், இது வந்து ஒரு வரலாறாக இருக்கும், அதற்கு நீங்கள் ஆதரிக்க வேண்டும், அதற்கு ஆதரவு தெரிவிக்கவும் வேண்டும். நிச்சயமாக அவ்வாறு தெரிவிக்கப்படவில்லை என்றால் ஒரு அடுத்த 15 வருடம் இதே தொடர் நிலை காணப்படும். அந்த நிலையில் நீங்கள் ஒரு வரலாற்று தவறினை நிகழ்த்தி விட்டீர்களா என்பது ஒரு கேள்விக்குறியாக உங்களிடம் காணப்படும். என்னை பொறுத்த மட்டும் இந்த தேர்தல் காலத்தில் நான் வென்றுள்ளேன். மக்கள் சிந்தித்து வாக்களிக்க வேண்டும். சமூக ஆர்வலர்கள் அக்கறையுடன் மக்களுக்கு ஒரு வழிகாட்டியாக இருந்து ஒரு சரியான நபரை தெரிவு செய்ய ஊக்கமளிக்க வேண்டும்.
இப்ப நீங்க இந்த தேர்தல் எதிர்கொள்ள போறேன்னு தீர்மானிக்கிற போதே சுயேட்சை குழுவாகத்தான் களமிறங்கணும்னு தீர்மானிச்சீங்களா, அல்லது இங்க தமிழ் தேசிய பரப்புல இயங்கக்கூடிய ஏதாவது ஒரு கட்சிகள் கிட்ட நீங்க அப்ரோச் பண்ணி அதில் ஆசனம் கிடைக்காத பட்சத்துல நீங்க சுயேட்சை குழுவாக இறங்கினீங்களா?
நான் நீண்டகால சிந்தனையுடன் அரசியலுக்கு வந்துள்ளேன். எனக்கு ஒரு அவதானிப்பு இருந்தது, கட்சிகள் எவ்வாறு செயற்படுகின்றது, ஒரு அசண்டை இனமாகவும் கட்சிக்குள் தங்களை விட ஒரு பெரியவர் வந்துடக்கூடாது என்று எத்தனையோ கட்சிகள் பிளவுபட்டு சென்றுள்ளன. அந்த அவதானிப்பில் சுயேட்சை குழுவே எனது தெரிவாக உள்ளது. ஏனென்றால் கட்சிகள் தொடர்ந்தும் ஒரு அசண்டை இனமான போக்கே எனது அரசியல் பிரவேசத்துக்கான முக்கியமான காரணம். நீங்கள் ஒரு கட்சியினை கூறுங்கள், ஒரு சரியான தலைமைத்துவம் காணப்பட்டது என்றால் நிச்சயமாக இதில் முக்கியமாக கூறப்பட வேண்டும். தந்தை செல்வா அவர்கள் எனக்கு ஒரு மிக பிடித்த அரசியல் நபர். ஆனால் அவரிடம் இரண்டு குறைகளை நான் காண்கின்றேன். அவர் இறுதியாக கூறியிருந்தார், தமிழ் மக்களை கடவுள்தான் காப்பாற்றப்பட வேண்டும் என்று. அது ஒரு அரசியல் தலைவர் தலைமைத்துவம் பண்பு கொண்டவரிடம் இருந்து வர வேண்டிய கூட்டாக இருக்குமா? நிச்சயமாக இல்லை. ஒரு அரசியல் தலைமைத்துவத்தில் அவர் நீண்டகால அரசியலில் பயணித்திருந்தார். அவர் நிச்சயமாக அவருக்கு பின்னால் ஒரு அரசியல் தலைமைத்துவத்தை வளர்த்துவிட்டு சென்றிருக்க வேண்டும். இன்று நீங்கள் தந்தை செல்வாவின் நினைவு தூவி அமைந்துள்ள இடம் தெரியும். அது எவ்வாறு ஆரம்ப காலகட்டத்தில் என்னவாக இருந்தது என்று யாரும் அறிவீர்களா? யாழ்ப்பாணத்தில் உள்ள ஒரு புகழ்பூட்ட டென்னிஸ் கிளப்பாக இருந்தது ஆரம்ப காலகட்டத்தில். ஆனால் இப்பொழுது அது ஒரு நினைவு தூபியாக இருக்கின்றது. நீங்கள் தமிழரசு கட்சியின் தேர்தல் அறிவிப்பில் மக்கள் பிரதிநிதிகள், தேர்தல் வேட்பாளர்கள் அனைவரும் அங்கு சென்றிருந்தார்கள். அந்த இடம் வந்து ஒரு பட்டை காடாக, ஒரு புட்கள் கூட வெட்டப்படாத நிலையில் ஒரு பட்டை புல் ஒரு காடு மாதிரி தோற்றமளித்தது. அவ்வாறான நிலைமையில் ஒரு தந்தை செல்வா நினைவு தூவி காணப்படுகிறது. இரண்டு குறைபாடுகளை அத்தலைமைத்துவத்தில் நான் காண்கின்றேன். எனது அரசியல் வரலாற்றில் ஒரு வாழ்க்கையில் ஒரு அடுத்த சந்ததிக்காக 100 இளைஞர்களை எனது வருகை நிச்சயமாக அரசியல் பரப்பில் நான் ஒரு தலைமைத்துவ பண்பை அவர்களிடம் வளர்த்து செல்வேன் என்பதை உறுதிமொழியாக கூறுகின்றேன்.